வணக்கம் Kalarchand நண்பர்களே, இதுவரை நம்ம சேனல்ல நிறைய கோவில்களை பற்றி பார்த்துருப்போம். 1000 ஆண்டுகளுக்கு முன் நம்ம தமிழ்நாட்டில் பல மன்னர்கள் பல கோவில்களை கட்டி பிற்காலத்தில் நம்ம அதையெல்லாம் பார்த்து பெருமைப்பட வச்சிருக்காங்க. ஆனால் எப்போவாவது அவங்க வாழ்ந்த அரண்மனை எப்படி இருக்கும்னு, இப்போ அந்த அரண்மனையெல்லாம் எங்கே இருக்கும்னு நீங்கள் யோசித்து பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு அந்த கேள்விக்கான பதிலை தேடிக்கொண்டே 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழர்களின் பெருமையை உலகுக்கு காட்டிய ராஜேந்திர சோழனின் மறைந்த அரண்மனைக்கு ஒரு வரலாற்று பயணமாக ஆரம்பிக்கிறோம். இந்த வீடியோ உங்களை கற்பனையிலிருந்து அகழ்வாராய்ச்சி வரை மண்ணுக்குள் புதைந்த சோழர் மகத்துவம் வரை கொண்டு செல்ல போகிறது. அப்படின்னா வாங்க, கங்கை கொண்ட சோழபுரத்தின் மறைந்த ரகசியங்களுக்குள் பயணிப்போம். மைசூர் அரண்மனை, மதுரை நாயக்கர் மகால், எட்டயபுரம் அரண்மனை எல்லாம் சிலர் பார்த்திருக்கலாம். அவை அனைத்தும் மிக பிரம்மாண்டமானவையே. ஆனால் அந்த அரண்மனைகளில் வாழ்ந்த அரசர்களை விட பல நாடுகளை வென்று கடல் கடந்த பேரரசை உருவாக்கிய ராஜேந்திர சோழனுடன் அவர்கள் ஒப்பிட முடியாதவர்கள். அப்படி இருக்க ராஜேந்திர சோழன் வாழ்ந்த அரண்மனை எவ்வளவு மகத்துவமானதாக இருந்திருக்கும் என்று ஒரு நிமிடம் கற்பனை செய்து பாருங்கள். அந்த கற்பனையை நிஜத்திற்கு அருகே கொண்டு செல்லும் பயணம்தான் இது. தமிழர் வரலாற்றில் ராஜேந்திர சோழனைப் போல ஒரு மன்னன் இதுவரை இல்லை. 1014ஆம் ஆண்டு தந்தை ராஜராஜ சோழனுக்கு பின் ஆட்சிக்கு வந்த அவர் வெறும் 10 ஆண்டுகளுக்குள் சோழ பேரரசை யாராலும் செய்ய முடியாத அளவுக்கு விரிவுபடுத்தினார். கங்கை வரை சென்ற படையெடுப்பும் கடாரம் மீது செய்த தாக்குதலும் இன்றைய மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தோனேஷியா வரை சோழ கொடியை பறக்க செய்தது. இந்த வெற்றிகளை உலகிற்கு அறிவிக்க ராஜேந்திர சோழன் 3 முக்கியமான காரியங்களை செய்தார். ஒரு புதிய தலைநகரம் கங்கை கொண்ட சோழபுரம், ஒரு பிரம்மாண்ட ஆலயம் கங்கை கொண்ட சோழீஸ்வரம், ஒரு பெரும் நீர்நிலம் சோழகங்கம். இந்த மூன்றையும் கங்கை நீரால் புனிதப்படுத்தினார். முன்பு கங்காபுரி என்று அழைக்கப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் ஒரு சாதாரண நகரம் அல்ல. கொள்ளிடம் ஆற்றின் வடக்கு பகுதியில் அமைந்த இந்த நகரத்தின் மையத்தில் அரண்மனை இருந்தது. அரண்மனைக்கு ஒரு கோட்டை மதில், முழு நகரத்திற்கும் ஒரு கோட்டை மதில் என இரண்டு அடுக்கு பாதுகாப்பு அமைப்புகள் இருந்தன. அரண்மனையின் ஒரு பக்கத்தில் சோழகங்கம் ஏரி இருந்தது. இந்த இரண்டு மதில்களும் உள்படை வீட்டு மதில், ராஜேந்திர சோழனின் திருமதில் என்று அழைக்கப்பட்டன. இந்த மதில்களுக்கிடையே பொதுமக்களும் சோழ படையினரும் வசித்தனர். மதில்களை சுற்றி அகழிகள் இருந்தன. எதிரிகள் எளிதில் நுழைய முடியாதபடி அந்த அகழிகளில் முதலைகள் கூட வளர்க்கப்பட்டன. இந்த அகழிகளுக்கு தேவையான நீர் சோழகங்கம் ஏரியில் இருந்து கால்வாய்கள் மூலம் கொண்டு வரப்பட்டது. இவ்வளவு பிரம்மாண்டமான கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோவில் நகரத்தின் வெளியே அமைக்கப்பட்டதற்கு ஒரு காரணம் இருந்தது. அந்த கோவில் அரச குடும்பத்திற்கும் பொதுமக்களுக்கும் சமமாக பயன்பட வேண்டும் என்பதற்காக கோட்டை மதில்களுக்கு வெளியே கட்டப்பட்டது. அதனால்தான் அந்த ஆலயம் இன்று வரை உயிருடன் நிற்கிறது. தஞ்சாவூரை விட்டு ராஜேந்திர சோழன் தலைநகரை மாற்றியதற்கும் தெளிவான காரணங்கள் இருந்தன. அவரது ஆட்சி காலத்தில் சோழ படையில் லட்சக்கணக்கான வீரர்கள், யானைகள், குதிரைகள் இருந்தன. விவசாய நிலங்களாலும் நீர்நிலைகளாலும் நிரம்பிய தஞ்சாவூர் அந்த அளவிலான நிர்வாகத்திற்கு ஏற்றதாக இல்லை. மேலும் கடல் கடந்த நாடுகளுடன் தொடர்பு வைத்திருந்ததால் உடனடியாக கப்பல்கள் அனுப்ப வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதனால் கொள்ளிடம் ஆற்றுக்கு அருகில் தலைநகரை அமைத்தார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரே ஒரு அரண்மனை இல்லை. பல மாளிகைகள், மண்டபங்கள், நீராடும் அரங்குகள், அரியணைகள் இருந்தன. கல்வெட்டுகளின் அடிப்படையில் குறைந்தது 3 அரண்மனைகள் உறுதியாக அறியப்படுகின்றன. மூடிகொண்ட சோழன் திருமாளிகை, கங்கை கொண்ட சோழன் மாளிகை, சோழ கேரளன் திருமாளிகை. இந்த அரண்மனைகளில் அரச குடும்பத்திற்கான தாவாரம், நீண்ட படிக்கட்டுக்கள், மேலும் ராஜேந்திர சோழன் அமர்ந்த சிம்மாசனம் இருந்தது. அந்த சிம்மாசனத்திற்கு கூட பெயர் இருந்தது. ராஜேந்திர சோழ மாவலி வானதி ராஜன் அரியணை என்று அழைக்கப்பட்டது. இந்த நகரம் ஒரு பெரும் வர்த்தக மையமாகவும் விளங்கியது. ராஜேந்திர சோழன் திருவீதி, மூடிகொண்ட சோழன் பெருந்தெரு, மும்முடி சோழன் பெருந்தெரு போன்ற வீதிகள் இருந்தன. சிதம்பரம் செல்ல ராஜராஜன் பெருவழி என்ற நெடுஞ்சாலை இருந்தது. அரண்மனையில் இருந்து கோவிலுக்கும் பிற சோழ நகரங்களுக்கும் ரகசிய சுரங்கங்கள் இருந்ததாகவும் கூறப்படுகின்றன. நாணய உற்பத்தி மையமும் செயல்பட்டது. அக்காலத்தில் மடிகை என்ற சொல்லை இன்று நாம் மளிகை கடை என்று சொல்கிறோம். கங்கை கொண்ட சோழபுரத்தில் எண்ணற்ற மடிகை கடைகள் இருந்தன. இதுவே இந்த நகரம் ஒரு சக்தி வாய்ந்த பொருளாதார மையம் என்பதற்கான சாட்சி. இன்று கங்கை கொண்ட சோழபுரம் என்ற சொல் ஒரே ஒரு இடம் இல்லை, பல சிறு கிராமங்களாக அது சிதறி கிடக்கிறது. அந்த எல்லாவற்றையும் சேர்த்துதான் ஒரு காலத்தில் இந்த தலைநகரம் இருந்தது.
Maligai Medu என்று அழைக்கப்படும் இடம்தான் ராஜேந்திர சோழனின் அரண்மனை இருந்த இடம். இன்று அது வெறும் ஒரு மண்மேடாக மட்டுமே உள்ளது. சோழர்கள் கோவில்களை கற்களால் கட்டினார்கள். அதனால் அவை இன்று வரை நிலைத்திருக்கின்றன. ஆனால் அரண்மனைகள் செங்கல், சுண்ணாம்பு, வெல்லம், கடுக்காய், முட்டை ஓடு போன்றவற்றால் கட்டப்பட்டன. காலப்போக்கில் மாறவர்மன் சுந்தர பாண்டியன் படையெடுப்பின் போதும் அவை தீக்கிரையாக்கப்பட்டன. பின்னர் அந்த செங்கற்களை மக்கள் தங்கள் வீடுகளுக்கு பயன்படுத்தினர். இது ஒரு சாதாரண அணிகலன் அல்ல. 1000 ஆண்டுகளை கடந்த ஒரு சோழர் வளையலின் துண்டு. தங்கமும் செம்பும் கலந்து செய்யப்பட்ட இந்த நகை 2022 மார்ச் மாதத்தில் மாளிகை மேட்டில் கண்டெடுக்கப்பட்டது. 1980களில் தொடங்கிய அகழ்வாய்வுகளில் 13 தடிமனான செங்கல் சுவர்கள், மண் பாத்திரங்கள், இரும்பு செம்பு பொருட்கள், நாணயங்கள், 10-11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சீன செலாடான் பொருட்கள் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது சோழ சீன வணிக உறவுகளையும் உறுதிப்படுத்துகிறது. எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லாமல் இன்று கூட கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவில் மட்டும் அந்த மாபெரும் வரலாற்றின் சாட்சியாக நின்று கொண்டிருக்கிறது. மண்ணுக்குள் மறைந்திருக்கும் சோழர் வரலாறு ஒவ்வொரு அகழ்வாய்விலும் மீண்டும் வெளிச்சம் காண தயாராக இருக்கிறது. இந்த பயணம் இன்னும் தொடரும். உங்களுக்கும் இது போன்ற வரலாற்று பெருமைகள் பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் இருந்தா கண்டிப்பா ஒரு முறை இங்க வந்து பாருங்க. அடுத்த தலைமுறைக்கும் அதை கொண்டு போய் சேருங்கள். Maligai Medu அகழ்வாராய்ச்சிக்கு சுற்றியும் பல கோவில்கள் உள்ளன. கங்கை கொண்ட சோழபுரம் பெருவுடையார் கோவில், கடம்பூர் ருத்ரகோடீஸ்வரர் கோவில், மேலகடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில், காட்டுமன்னார் கோவில், வீரநாராயண பெருமாள் கோவில், பாடல் பெற்ற ஸ்தலங்கள் திருநறையூர் சௌந்தரேஸ்வரர் கோவில், திருக்குடலையதூர் நர்த்தன வல்லபேஸ்வரர் கோவில் மற்றும் ஸ்ரீமுஷ்ணம் பூவராக சுவாமி கோவில் போன்று பல சிறப்புகள் உடைய கோவில்களை காணலாம். நமது சேனலில் அடுத்தடுத்து இந்த கோவில்களின் வீடியோ பத்தி வரப்போகுது. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Maligai Medu அகழ்வாராய்ச்சி கும்பகோணத்திலிருந்து 43 கிலோமீட்டர் தொலைவிலும், சிதம்பரத்திலிருந்து 56 கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூரிலிருந்து 74 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. சொந்த வாகனத்தில் வருபவர்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் மேப் லிங்க் கொடுத்திருக்க, செக் பண்ணி பாருங்க. Maligai Medu அருகில் உள்ள ரயில் நிலையம் கும்பகோணம் ரயில் நிலையம். அங்கிருந்து சாலை வழியாக பஸ் அல்லது டாக்ஸி மூலம் எளிதாக அகழ்வாராய்ச்சிக்கு வந்தடையலாம். கும்பகோணம், சிதம்பரம் அல்லது தஞ்சாவூர் போன்ற முக்கிய நகரங்களிலிருந்து ஜெயங்கொண்டம் சோழபுரம் செல்லும் அரசு பேருந்தில் ஏற வேண்டும். ஜெயங்கொண்டம் சோழபுரம் பேருந்து நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து Maligai Medu அல்லது கங்கை கொண்ட சோழபுரம் செல்லும் உள்ளூர் பேருந்துகள், ஷேர் ஆட்டோ கிடைக்கும். 10 நிமிட பயணத்தில் இந்த அகழ்வாராய்ச்சி தலத்தை அடையலாம். 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணில் இருந்து உலகை நடுங்க வைத்த ராஜேந்திர சோழனின் காலடி சுவடுகள் இன்னும் இங்கே மண்ணுக்குள் துடித்து கொண்டிருக்கின்றன. அந்த மகத்தான அரசனின் வரலாறு மறக்கப்படக்கூடாது, மறைக்கப்படவும் கூடாது. அதை மீண்டும் நினைவூட்டுவது நம் ஒவ்வொரு தமிழனின் கடமை. இந்த பயணம் உங்கள் மனதை தொட்டிருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் எண்ணங்களை கமெண்ட்ல பகிருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வரலாறு பேசிக்கொண்டே இருக்கும், நாம் தான் அதை கேட்க வேண்டும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.